வணக்கம். மத்திய அரசு பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சியை ரத்து செய்யக்கூடாது என பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது வலியுறுத்தி வந்து ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். மத்திய அரசால் நிர்வகிக்கப்படும் பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சி வழங்கும் முறை ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கல்வித்தரத்தை மேம்படுத்துவது என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கை கிராமப்புற ஏழை மாணவர்களின் கல்வி வாய்ப்பை பறித்துவிடும். இது மிகவும் தவறான முடிவு. மத்திய அரசு பள்ளிகளில் படிப்பவர்கள் அனைவரும் நகர்ப்புற பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் அல்ல. அனைவரும் கல்வி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடில் ஏழை குழந்தைகள் சேர்க்கப்படுகிறார்கள். ஐந்து அல்லது எட்டாம் வகுப்பில் அவர்களுக்கு தேர்ச்சி வழங்கப்படாவிட்டால் அவர்கள் அத்துடன் படிப்பை நிறுத்தி விடுவார்கள். அப்படி ஒரு நிலை உருவாகக்கூடாது என்பதற்காகத்தான் எட்டாம் வகுப்பு வரை அனைவருக்கும் தேர்ச்சி என்ற தத்துவம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு இரண்டாயிரத்தி இருபது மற்றும் அதற்கு பின் ஆண்டுகளில் பொதுத் தேர்வு நடத்தப்படும் என அப்போதைய தமிழக அரசு அறிவித்தது. அதை கண்டித்து அந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பாமக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாமகவுடன் பேச்சு நடத்திய அன்றைய கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு ரத்து என்றும் அனைவருக்கும் தேர்ச்சி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். கிராமப்புற ஏழை மாணவர்களின் முழுமையான கல்வி சுதந்திரம் பெறும் வரை எட்டாம் வகுப்பு வரை அனைவரும் தேர்ச்சி முறை தொடர வேண்டும். எனவே மத்திய அரசால் நிர்வகிக்கப்படும் பள்ளிகளில் ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சி வழங்கும் முறையை தொடர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து வலியுறுத்தி அந்த அறிக்கையினை தற்பொழுது பாமக தலைவர் வந்து ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.